சென்சார் சில காரணங்களை சொல்லி அதை மறுத்தாங்க வேறு சில தலைப்புகளை கொடுத்தா அதையும் மறுத்துட்டாங்க படம் பார்த்து படத்தை அவங்க பாராட்டினாங்க கேட்டேன் சார் ஒரு நிமிஷம் என்ன சென்சார் படம் பார்த்ததுனால தான் டைட்டில் ஒத்துக்கல திருப்பி பார்த்தாங்களே திருப்பி பத்து டைட்டில் பத்து டைட்டில் கொடுத்ததுமே ஒத்துக்கல அவங்க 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 சொன்ன காரணம் என்னன்னா ஒன்று ஒரு விஷயம் வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது அவங்க என்ன சொன்னாங்க என்கிட்ட பிரிக்காதீங்க வடக்கு தெற்குன்னு மனிதர்களை ஏன் பிரித்து சொல்லணும் நீங்கள் ஏன் மேஸ் மீடியாவில் சொல்லும்போது மக்களை அதை தவறாக உபயோகப்படுத்துவாங்க தவறான பொருள் அதை எடுத்துகிட்டு போவாங்க அதனால் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க சார் இப்போ இல்லை தமிழ்நாட்டில் எல்லாருமே வெளிநாட்டு மாநிலம் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க வடக்கு வடக்கு தான் சொல்கிறாங்க அப்படி சார் சொல்கிறாங்க அதனால தான் சார் அந்த பேர் வச்சோம் அப்புறம் இன்னொன்று கவனிச்சிருப்பீங்க வடக்குங்கிற வார்த்தை வர்றதெல்லாம் மியூட் பண்ணிப்போம் நிறைய வார்த்தையை மீட் பண்ணிடுவோம் இல்லை அது எல்லாமே வடக்குங்கிற வார்த்தை

தான் எல்லா மனிதர்களும் இருக்காங்க தான் இருக்கணும் வேற வேற காரணங்கள்ல தேவையில்லாத ஒரு துவேஷம் வருது இல்லையா அதெல்லாம் தாண்டி மனிதர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் ஆமாம் சார் நான் அதெல்லாம் சொன்னேன் சார் இதெல்லாம் ஆர்குமெண்ட்டாக வச்சோம் சார் இல்லை சார் ரொம்ப ரொம்ப நேரம் ரெண்டு மூணு மணி நேரம் ஆர்குமெண்ட்டுக்கு பரவ சார் படம் ரிலீஸே தள்ளி போயிடுச்சு சார் ஆக்சுவலாக போன மாதம் நாங்கள் வந்திருக்க வேண்டியது லீவில் இல்லை அது ரொம்ப சாதம் நம்ம மலையாளின்னு சொல்கிறோம் ஆந்திராவுக்கும் நம்மளை வந்து அறவாடுங்கிறான் நம்ம ஆந்திராவுக்கு முதல்ல கோல்டின்னு சொல்கிறோம் இதெல்லாம் மக்கள் மத்தியில் புலங்குற வார்த்தை தான் பட் அதை வந்து சென்சார் அனுமதிக்க மாட்டேங்கிறேன் அவங்க ரூல்ஸ் ஆமாம் சார் நம்ம கணவன் மனைவி திட்டும் போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை விட்டு திட்டத்தை இயல்பு தானே அதுவே அவங்க அனுமதிக்கலையே ஆக்சுவலாக எனக்கு என்ன எனக்கு ஸ்மோக்கிங் அதை தள்ளி தள்ளி போவேன் சார் அவர் ரொம்ப சிரமப்பட்டார் அந்த கேரக்டர் பீடி குடிச்சாருன்னு சொல்லி ஈஸ்வர் வந்து அவர்கிட்ட ப்ராக்டிஸ் கொடுத்து அவர் பீடி அடிக்ட் ஆகிட்டார் ஷூட்டிங் முடியது வரைக்கும்ல அப்புறம் நாங்கள் திட்டி நான் இனிமேல் பீடி முடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்சவொடனே பண்ணுவார் அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு நானும் காலேஜ் மேட்ஸ் நாங்கள் ரெண்டு நண்பர்கள் ரொம்ப வருஷமாக நான் அவரை அப்போ இருந்து கவனிச்சிருக்கேன்

அவங்க வீட்டில் ஒரு துக்கம் அதனால தான் அவங்க வர முடியல அவங்க பாட்டி தவறிவிட்டாங்க இல்லாட்டி அவங்க வந்திருப்பாங்க அவங்க வந்து பாரதி ராஜா சாருடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் சின்ன பொண்ணாக நடித்தவங்க அவருடைய அன்னக்குடியும் கொடிவீரன் படத்தில் வந்து கதாநாயகன் தோழியாக நடிச்சிருக்காங்க ஆடிஷனில் நான் நிறைய பேரை பார்த்தேன் இந்த ஹீரோயின் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அந்த ஸ்லாங்கும் தெரியணும் ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபாமன்ஸும் கொடுக்கணுங்கிற மாதிரி தேடும்போது அவங்க ஆடிஷனில் வந்து பிரமாம நடிச்சு காமிச்சாங்க அந்த ஃபோன் கட்டு தான் அவங்கள ரிஹர்சல் பண்ண சொன்னேன் கிளைமேக்ஸில் பேசுகிறாங்களே அற்புதமாக பண்ணாங்க உடனே செலக்ட் பண்ணிட்டேன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நீங்களே பார்த்துருப்பீங்க ரயில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார் நம்ம சரி ஒரு ஆக்ஷன் சரி கடைசி நம்மளோட வந்து மாதிரி ரயில் சார் என்ன சொல்றது பசிக்க எதாவது சாப்பிட்டு நான் நினச்ச ஒன்று வரல பட் அதாவது இது என்னன்னா ஒரு குறியீடு படத்தில் ரயிலே இல்லை எதுனா நார்த் இந்தியன்ஸ் இங்கே வர வட இந்திய முழுக்க ரயிலில் வந்து சென்ட்ரல் இறங்கி தான் தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க ஸோ அவங்களை கொண்டு வர்ற வாகனம் சோர்ஸ் ஆஃப் கம்மிங் வந்த அதுதானே அதனால அவங்க வருகை வட இந்தியாவில் வருகை வந்து ரயில் வழியாக தான் இருக்குது அப்புறம் வட இந்தியாவில் ரயிலை விட்டு நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது அவங்க பெட்டியில் வந்து சமைச்சா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க ஸோ அதனால் ரயில்கள் பொறுத்தவங்க டைட்லி இதை வச்சவர் வந்து டைரக்டர் லிங்கசாமி சார் அவர் தான் ரயிலில் வாங்க நல்லா இருக்கும் அப்படின்னார் அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றி சொல்லிக்கிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழமொழியில பார்த்தீங்கன்னா ஆமாம் சார் சார் எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம் சார் நாலு பானிபூரி கடை இருக்குது சார் சாயங்காலம் போய் நான் வடை கேட்கணும் இதுங்கிறாங்க சார் கேட்டால் வாங்கி சாப்பிட்றது போனால் வடை கத்தியாளுங்க நீ என்னைக்கா ஒரு நாள் வந்து வடைங்க உனக்கு நான் வட போடணும்னு கேட்குறாங்க சார் அதை தான் சார் சொல்லியிருக்கேன் படத்தில் தேனி சார் தேனி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் கோயில்

ஆனால் அவனுக்கு கடைசியில் குழந்தை கிடைக்குது அவங்க பைக் சாவியை கொடுத்துட்டு போகிறாங்க ஒரு அருமையான வாழ்க்கை திரும்ப கிடைக்கிது ஆனால் அந்த வட இந்திய நீங்கள் வந்து வாழ்கிறான் சின்சியராக இருக்கான் மனைவிக்கு பணம் அவன் அணியாமல் செத்து போகிறான் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி முரண்பாடுகளோடு தான் இருக்குது இல்லையா அப்புறம் பொய் சித்தியம் பண்ணுற மனிதர்கள் நமக்குள்ளே இருக்காங்க இல்லையா அடிமையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி பாருங்களேன் படத்தில் அந்த ரெண்டு கேரக்டர் கூட யாருமே குடிக்கல அந்த சாவு வீட்டுல கூடி இருக்காங்கல்ல அவங்க எல்லாமே தமிழர்கள் அது மட்டும் இல்ல வேலைக்கு போறதா குடியார பிள்ளையன்னு சொல்றவனும் ஒரு தமிழன் தானே

அவங்களுடைய திறமை வந்து நாடவியம் ஆக்சுவலாக சினிமாவுக்கு தான் அவங்க புதுசை தவிர இசை உலகத்தில் ஜனனியனா எல்லாருக்கும் தெரியும் அவங்க பாலமுரளி கிருஷ்ணாவுடைய மாணவிகம் இந்த மாதிரி நிறைய அதே மாதிரி வெஸ்டர்ன் ஹிந்துஸ்தானி கிளாசிக் எல்லாத்துலேயும் மாஸ்டர் படித்தவங்க அந்த திறமை தான் எனக்கு தெரிஞ்சது தவிர அவங்க ஆனா பேங்கிறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது இல்லை இல்லை அது பொதுவான பார்வை நம்ம அப்படி பார்க்க முடியாது நான் பொதுவாக அப்படி பார்க்கறது இல்லைகள் அது கேரளாவில் இருக்கு சார் தேனியை ஒட்டி ராமக்கல் மெட்டன் ஒரு இடம் முடிஞ்ச போங்க ரொம்ப அற்புதமான ஒரு இடம் ராமக்கல் மெட்டு அது வந்து ஒரு ஆதிவாசிகளுடைய சில ஆதிவாசி ஒரு குடும்பம் ஆண் பெண் ஒரு சின்ன குழந்தை ஒரு குழந்தை பால் பிடிச்சிட்டு அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு சில ஆமா அவருக்கு அதை பார்த்த உடனே குடும்பம் ஞாபகம் வருது நான் லொக்கேஷன் பார்க்கும்போது நானும் ப்ரொடியூசர்லாம் ஒரு நாள் நாங்கள் போனோம்

எங்களுடைய இஷ்ட தெய்வம்னு நாங்கள் நினைக்கிறது வந்து முருகன் தான் பழனி முருகனையும் மதுரை மீனாட்சியும் தான் நாங்கள் நாங்களே எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அதே மாதிரி லோக்கலில் வீரபாண்டி மாரியம்னு ஒரு சாமி இருக்குது இதுதான் எங்கள் சாமி இதை தாண்டி இந்த சாமி எங்களுக்கு கிடையாது ஒரு தமிழர்களின் அடையாளம் அது முருகன்கிறது ஒரு தமிழனையும் ஒரு வட இந்தியனையும் பிரதிநிதிப்படுத்துகிறோம் ஸோ இவன் காலத்தில் முருகன்டாரரையும் அந்த வட இந்தியனுடைய அறையில் அந்த காளி படம் ஒன்று இருக்கும் அதையும் வந்து சும்மா பண்ணியிருக்கோம் அதிகமாக பண்ணணும்

சில விஷயங்கள் நடந்திருக்கு சில விஷயங்கள் இப்படி இருந்தா நல்லா இருக்குமே நமக்கு தோணும்ல ஒரு கிரியேட்டரா மனுஷங்க அதாவது மகள் மேல உள்ள பிரியம் அப்புறம் அவர் கந்து வட்டி கொடுக்கிறவர் அதையும் கந்து வட்டி கொடுக்குறாரு அஞ்சு லட்ச ரூபாய் வந்து மகளுக்காக மகளுடைய குற்ற போகணுங்கிறத ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்கிறாரு ஜஸ்ட் லைக் அப்புறம் மருமைய மனசு மாறிட்டா வேற ஒரு மாறிட்டான் அந்த கிட்ட கொடுத்துட்டாரு மனிதர்கள் தானே சார் எல்லாரும் தவறுகள் பண்ணுவோம் கந்து வட்டி வாங்குறது தவறு ஆனால் அதை செய்யக்கூடிய மனிதன்ட்டு ஒரு மனிதன் இருக்கு இல்லையா அதுதான் சொல்லிடுச்சு சென்ட்ரால பொலிட்டிக்கல் கொஞ்சம் இருக்கான்னு ஒரு டவுட்டு எல்லாத்துக்குமே இருந்தது டிவி போலிகள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த சென்சார் போல் உள்ளுக்குள்ள இல்லை சார் நம்ம அது யூகமாக சொல்ல முடியாது எப்போவுமே வந்து அரசு அமைப்புங்கிறது ஒன்று அதை இயக்குறது வந்து அரசியல் அதுக்குள்ளே நம்ம படைப்பாளி உள்ள வெட்டி பார்க்க முடியாது பட் அவங்க சொன்ன காரணங்கள் இப்ப நான் அவங்ககிட்ட சொன்னேன் அந்த காரணம் தான் அதை தாண்டி நம்ம அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்கோ இப்படி இருக்கலாம்னு அசீவ் பண்றதோ அது வேண்டியதுன்னு நான் நினைக்கிறேன் கிடையாது அது ஒரு இந்த படத்துல இந்த டைலாக் கொடுத்தீங்களே இந்த படத்தை ஏன் கொடுக்கலன்னு கேட்டாங்கன்னா அந்த இதையும் கம்பேர் பண்ணாதீங்க இந்த படத்துக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் இத ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்

அதை சொன்னேன் பட் அது வந்து சென்சார் வரல நேரம் ஃபெஸ்டிவல் போயிடுச்சுட்டாங்க எல்லாத்துக்கும் பதில் இருக்கு சார் என்ன சார் ஆமா சார் அந்த டைல் கிடைக்கல வருத்தம் எல்லாருக்குமே இருக்கு நான் உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளன் சார் நான் வந்து ஆனந்த வேடல தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்னு வரைக்கும் வேலை செஞ்சேன் அதுக்கப்புறம் திரை சீரியல் எழுதினேன் வெண்டிவெளி கோலங்கள் மாதிரி சீரியல் அப்புறம் திரைப்படம் எம்டன் மகனுடைய முதல் படம் வெண்ணிலா கபடி குழு நான் மகன் அல்ல சாமியின் குதிரை பாண்டிய நாடு ராஜபாட்டை மாதிரி படங்கள் சுசீந்திரனோடு சேர்ந்து வேலை செஞ்சேன் ஸோ அந்த அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை அந்த படம் பண்ணியிருக்கேன் நன்றி சார் ஆமாம்

அபிஷியல் வைஃபோட வந்திருக்கும் குங்குமராஜ் அவர்களை வாழ்த்துக்கிறோம் இவங்க என்னோட மனைவி காயத்ரி இன்னைக்கு காலையில தான் ஆறு டு ஏழு அந்த டேட்ல நான் மேரேஜ் பண்ணேன் வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரே நேரத்துல எனக்கு எல்லாமே வந்து அமைஞ்சது வந்து பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் இந்த இந்த முதல் படத்தை வந்து எனக்கு ஒரு சரியான தளமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்ததில் உங்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் ஏன்னா இந்த சினிமாவுக்காக நான் பல வருஷம் கனவு மாதிரி தவ மாதிரி இருந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து கற்றுக்கிட்டதில் நான் இறங்கிருக்கேன் நிக்கலனாவோட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆலிண்டியர் ஓட்டில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன் சில பேருக்கு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் ஸோ அண்ணா வந்து என்ன நல்லா ஓட்டுவார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் காயத்ரி நீதை பேசுகிறேன் இவங்க ஒரு எழுத்தாளர் டாக்குமெண்ட்ரி ஃபோட்டோகிராஃபர் நிறையா எழுத்து இருக்காங்க இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடுவாங்க ஒரு ட்ராவலர் கூட தனி ஒரு பெண்ணாக இந்தியா முழுக்க நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க தேங்க் யூ ஸோ மச் ஒரு பாட்டு பாடணும் யா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் டு ஆல் ஆஃப் யூ ஃபார் கம்மிங் ஐ டோன்ட் திங்க் தமிழ் மட்டும் சொல்லிக்காமல் ஆகிட்டேன் பிகாஸ் ஐம் ஆல்ரெடி ஷூரிங் இவன் இங்கிலீஷ் மட்டும் சொன்னாட் கம்மிங்க song, Tamil Paata. Anyway. So, we have the singer over here, sir, so, would you please like like... Haan, paate, paate, I am just... Thank you. Aadaludan paadalai ketu rasipathilai sugam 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 ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் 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 ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரமேங்கும் எவரும் வரும் வரும் ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏனும் வரும் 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 ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் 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 ஆசையத்தை ஒரு பார்வையில் இல்லாம ஆயிரம் ஏங்கும் வரும் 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 தேங்க் யூ தேங்க் யூ அர்த்ததாக சிங்ஸ் ஆன் ராஜேஷ்வர் எல்லாேருக்கும் வணக்கம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல படுத்து சிங்ஸ் ஆன் பண்ணியிருக்கோம் சிங்ஸ் ஓன் அதிகமாக இங்கே தமிழ் படங்களில் ரொம்ப கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கிறோம் உங்களை மாதிரி பத்திரிக்கைகள் தான் வந்து அதை அதை வந்து ப்ரொமோட் பண்ணி நீங்கள் சொல்லணும் ஏன்னா சிங்ஸ் ஒன்றும் பேர் தெரியாது என்னென்னு டப்பிங்கே கிடையாது ஃபுல் படம் வந்து அவங்க என்ன வந்து நடிக்கும்போது பேசுனாங்களோ அதுதான் படத்தோட சவுண்டு டிசைனோட ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபுல்லாக லைவாக தான் இருக்கும் ஸோ நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க இது தேங்க்யூ நன்றி அடுத்ததாக நாயகன் குமாரராஜ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான இடம் நான் ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர் நானும் உங்களை போல தான் கனவில் வந்து இங்கே நிறையா படம் பார்த்துருக்கேன் இங்கே வந்து உங்களோட ஒன்றா இருந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம் எனக்கு முதல் படம் இந்த படத்துடைய வாய்ப்பு கொடுத்த திரு பாஸ்கர் சத்யசாருக்கும் அதுக்கப்புறம் தேனி சார் சாருக்கும் திரு ரேடிபன் சாருக்கும் நான் ரொம்ப அன்பு கடன்பட்டிருக்கேன் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அழகான படம் கதையிலிருந்து எழுத்த மாதிரி திரைக்கதைக்கு வந்து காட்சியாக ஒரு நல்ல மெசேஜோட இது இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையாக நான் ஒர்க் பண்ண அந்த படம் அதே போல் இப்போ நடக்கிற சூழலில் இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப குறைவாகவே வருது இந்த மாதிரியான படங்களை நம்ம மாதிரியான ஆட்கள் ஆதரித்து நீங்கள்லாம் கொண்டு போய் சேர்த்துனா இந்த படம் வந்து இந்த மாதிரியான படங்கள் நிறையா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எங்கூட ஒர்க் பண்ண எல்லா சக நடிகர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் ஒர்க் பண்ண டைரக்டர் டீமுக்கும் கேமராமேன் டீமுக்கும் மற்றபடி எனக்கு அந்த பட செட்டில் வந்து எனக்கு நல்ல கம்ஃபர்ட் ஜோனாக வச்சுக்க இருந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல அனுப்பப்படுறேன் அப்புறம் இந்த படத்தில் வந்து அவர் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி நிறையா டெக்னிக்கல் நிறைய விஷயங்களை அதை இன்புட் பண்ணியிருக்கோம் சிங் சவுண்ட் வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம பண்ணி அது வெளிப்படும்போது அந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய நம்ம தமிழ் சினிமா எடுக்கலாம் அப்படிங்கிற எனக்கு கூட ஒரு ஒரு தாட் இருக்குது அதில் அந்த மாதிரியான விஷயங்கள ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம தமிழ் சினிமாவில் நிறையா வரணும் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன் நீங்கள் அதை பற்றி சரியான விஷயங்களை அதை கொண்டு போய் அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஸோ உங்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியும் திரும்ப நன்றி நான் சொல்ல கடமை போடுறேன் தேங்க்யூ ஸோ மச் ஒய்ஃபு ரிடியூஸ் பண்ணுறேன்